ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம பார்க்க போற கதை எல்லோருக்கும் எல்லாமே. இந்த தலைப்புல தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு ஏத்த இடம் தேடிக்கிட்டு நீண்ட நேரமா ஒரு கொக்கு ஒண்ணு பறந்துகிட்டே இருக்கு. அது ரொம்ப நேரமா அலைஞ்சு திரிந்ததுனால அதுக்கு ஏத்த இடம் கிடைக்காம ரொம்பவும் கவலையோட இருக்கு. இனிமே தன்னால பறக்கவே முடியாதுன்னு நினைச்சிட்டு அந்த கொக்கு ரொம்பவும் சோர்வாவும் இருக்கு. அந்த இடத்துல கொக்கு தம் பறந்து செல்ற வழியில ஒரு பூவரச மரத்தை பாக்குது. அந்த பூவரச மரத்தை பார்த்த கொக்குக்கு தன்னோட சோம்பல், களைப்பு எல்லாமே ஒரே நொடியில மறந்து போச்சு. அந்த பூவரச மரம் சுத்தி இருக்கிற இடம் ரொம்பவும் அமைதியா இருக்கு. கொக்கு இந்த மரத்தை நோக்கி அப்படி இறங்க போக ஆரம்பிக்குது. நம்ம கூடு கட்டி வசிக்க இந்த இடம் தான் ரொம்பவும் சரியானது அப்படின்னு சொல்லிட்டு அது மனசுல யோசிக்க ஆரம்பிக்குது. அதனால நம்ம இந்த இடத்துல கூடு கட்டி இருந்தோம்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மர கிளைக்குள்ள வந்து உட்காரும் போது அந்த மரத்துல ஏற்கனவே காகம் ஒண்ணு வசிச்சுட்டு வருது. அந்த காகம் கொக்கை பார்த்ததும் ரொம்பவும் அதிர்ச்சி அடையுது. வெள்ளை கொக்கே, உனக்கு இங்க என்ன வேலை, எதுக்காக இந்த பூவரச மரத்துக்கு நீ வந்த அப்படின்னு சொல்லி அந்த காகம் கேக்குது. அந்த இடத்துல காகத்தை சந்திப்போம் அப்படின்னு சொல்லி அந்த கொக்கும் எதிர்பார்க்கல. அமைதியா அந்த கொக்கு வந்து காகத்தை பார்த்து என்ன சொல்லுதுன்னா, காகமே, நான் இந்த மரத்துல ஒரு கூடு கட்டி வாழணும்னு ஆசைப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி கொக்கு சொல்லுது. கொக்கே, உன்னோட ஆசையெல்லாம் நிறைவேறாது, இந்த மரியாதையா இங்கிருந்து போயிடு, இல்லைன்னா நான் காக்கான்னு கத்துறதுனால என்னோட உறவினர்கள் எல்லாரும் வந்துருவாங்க, வந்தாங்கன்னா உன்னை அவங்க கொத்தி கொன்னுடுவாங்க, அதுக்கப்புறம் உனக்கு எதுவும் செய்ய முடியாது, உன் உயிர் மேல ஆசை இருந்தா அந்த இடத்த விட்டு ஓடி போயிருன்னு சொல்லிட்டு அந்த காகம் சொல்லுது. கொக்கு கொஞ்ச நேரம் யோசிச்சு பாக்குது. இந்த காகம் ரொம்பவும் பொல்லாததா இருக்கும் போலயே, நாம இதுகிட்ட சிக்குனா இது இனத்தார்களோட சேர்ந்து நம்மள அழிக்க தொடங்கிடும், அதனால நம்ம அமைதியா அந்த இடத்த விட்டு போறதை தவிர நமக்கு வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைக்குது. உடனே எந்த ஒரு தாமதமும் இல்லாம அந்த பூவரச மரத்தை விட்டு அது பறந்து போக ஆரம்பிக்குது. தன்னோட கட்டளையை ஏத்துக்கிட்டு அந்த கொக்கு பயத்தாலதான் பறந்துருச்சுன்னு சொல்லிட்டு காகம் தனக்குள்ளேயே நினைச்சு ரொம்பவும் சந்தோஷப்படுது. உடனே ரொம்பவும் சந்தோஷம் அடைஞ்சது மறுபடியும் காக்கான்னு கரைய தொடங்குது. அங்கிருந்து பறந்த கொக்கு ரொம்ப தூரம் ரொம்பவும் அமைதியான இடத்தை தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக போகுது. அந்த இடத்துல ஒரு வேப்ப மரம் ஒண்ணு நிக்கிறத பாக்குது. அடடே, இந்த மரம் முதல்ல பார்த்த இடத்தை விடவும் ரொம்பவும் அமைதியாவும் அற்புதமானதாவும் இருக்கே, இந்த இடத்துலயே நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கிறதுக்கு ஏத்த மாதிரியான நம்ம சூழ்நிலை இருக்கிறதுனால நம்ம இங்கேயே இருப்போம் அப்படின்னு அந்த வேப்ப மரத்துல தன்னோட கூட்டை கட்டிக்குது. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் திடீர்னு ஒரு கடுமையான மழையும் புயலும் பேச ஆரம்பிக்குது. அந்த நேரத்துல வேகமா வீசுன அந்த காத்துல அந்த காகம் தங்கிட்டு இருந்த அந்த உறுதியான பூவரச மரம் டொம்முன்னு உடஞ்சு தரையில விடுது. அந்த மரம் அது நாள் வரையிலும் கூடு கட்டி வசிச்சுட்டு இருந்த அந்த காகம் வேற இடம் தங்குறதுக்கு இல்லையேன்னு சொல்லிட்டு அலைஞ்சு தெரிய ஆரம்பிக்குது. அந்த நேரத்துல காகத்தோட கண்ணுல இந்த அமைதியான இடத்துல இருக்க இந்த உயர்ந்த வேப்ப மரம் படுது. அது வேப்ப மரத்தை பார்த்ததும் இது ரொம்ப உறுதியா இருக்கு, உயரமாவும் இருக்கு, அதனால எந்த ஒரு காத்தும் இது எதுவும் செய்யாது, அதனாலதான் இது தப்பிச்சிருச்சு, நம்ம இங்கேயே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைச்சு அந்த வேப்ப மரத்தோட கிளையில வந்து உட்காருது. அந்த வேப்ப மரத்தோட இன்னொரு கிளையில தான் அந்த கொக்கு உட்கார்ந்து அமைதியா அதை வரவேற்க செய்யுது.
வா காகமே, இந்த இடம் ரொம்பவும் அமைதியானது, நீ வசிக்கிறதுக்கு ஏத்ததாதான் இருக்கும், நீயும் இங்கே வந்து வசிச்சுன்னா எனக்கும் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி கொக்கு சொல்லு. கொக்கு இப்படி அன்பா வரவேற்றது காக்கவும் எதிர்பார்க்கல. அது மட்டும் இல்லாம கொக்கே என்னை மன்னிச்சிடு, நீ என்னோட இடத்துக்கு வசிக்க வந்தப்போ நான் உரட்டிட்டேன், ஆனா நீ இப்போ என்ன வந்து அப்படி பண்ணாம உன்னோட இடத்துல வரவேற்கவும் செய்யற, அது மட்டும் இல்லாம இங்கேயே தங்கி இருக்கிறதுக்கு நீ ஒத்துக்கவும் செஞ்சிருக்க, உன் மனசை நான் புரிஞ்சுக்காம போயிட்டேனே, என்ன மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி காகம் சொல்லு. காகமே, இந்த உலகத்துல எந்த ஒரு இடமும் உன்னிடம் என்னிடம் அப்படின்னு சொல்லிட்டு உரிமை கொள்றதுக்கானது இல்லை. இந்த உலகம் உள்ள எல்லா இடமும் எல்லாருக்கும் பொதுவானது. இந்த உலகத்துல கடவுள் ஒருத்தருக்காக வேண்டி மட்டும் எல்லா பொருளையும் கொடுத்துடல, எல்லாருக்கும் எல்லா பொருளும் வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் எல்லா பொருளும் படைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது. அதோட இல்லாம பறவைகளான நாம மட்டும் இல்ல, பூமியில வாழ்ற எல்லா உயிர்களுமே இதை உணர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லி கொக்கு முடிக்குது. இதோட கருத்து என்னன்னா, கடவுளால படைக்கப்பட்ட பொருள் எல்லா உயிர்களுக்கும் உரிமையானது அப்படிங்கிறது. இதோட இந்த கதை முடிஞ்சது. நன்றி.